இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கல்லா கட்டி வந்த சார் பதிவாளர் விடிய விடிய நடந்த அதிரடி ரெய்டு, மண்ணை தோண்டிய விஜிலன்ஸ், கட்டுக்கட்டாக சிக்கிய கரன்சி, கடகடக்கும் காட்பாடி சம்பவம். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சார் பதிவாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இங்கு சார் பதிவாளராக பொறுப்பில் பணி செய்து வருபவர் நித்யானந்தம். இவர் பணியாற்றும் சார் பதிவாளர் அலுவலகத்தில் முறைகேடுகள் அதிகம் நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் முன்னதாக சார் பதிவாளராக இருந்த சிவக்குமார் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் திடீரென ஜூன் பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் காட்பாடியில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சார் பதிவாளர் அலுவலகத்தின் உள்ளே இருந்த அனைவரும் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்த சோதனையின் போது புரோக்கர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்டோர் லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது திடீர் சோதனையில் குற்றச்சாட்டுக்கு உள்ளான சார் பதிவாளர் நித்யானந்தமும் அங்கிருந்தார். சோதனை நடக்க தொடங்கிய நேரத்தில் மழையின் காரணமாக திடீரென மின் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனால் தற்காலிகமாக சோதனையும் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து ஜெனரேட்டர் உதவியுடன் சோதனையை மீண்டும் தொடங்கினர். இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் தொடங்கிய சோதனை அதிகாலை நான்கு மணி வரை விடிய விடிய நடைபெற்றது. இதில் அலுவலகத்தில் இருந்தவர்கள் மற்றும் அலுவலக ஆவணங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த சோதனையில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருந்த வேலூர் மாநகராட்சி ஒன்றாவது திமுக கவுன்சிலரும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவருமான அன்பு என்பவரிடம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைப்பற்றிய பணம் குறித்து விசாரிக்க உள்ளனர். சோதனையின் முடிவில் சார் பதிவாளர் நித்யானந்தம் மீது வழக்கு பதிவு செய்த வேலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜூன் இருபதாம் தேதி வேலூர் அடுத்த கண்ணமங்கலம் அருகே உள்ள மேல்வள்ளத்தில் உள்ள சார் பதிவாளர் நித்யானந்தம் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது உரிய ஆவணங்கள் இல்லாத பதிமூன்று லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரொக்க பணம், எண்பது சவரன் தங்க நகைகள், ஆவணங்கள், வங்கி கணக்குகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இதில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணம் ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி வீட்டுக்கு பின்புறம் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்ததும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து இது தொடர்பாக சார்பதிவாளர் நித்யானந்தம் மீது வழக்கு பதிவு செய்து வேலூரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காட்பாடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் காட்பாடி வட்டத்திற்கு உட்பட்ட சுமார் இருநூறு ஏக்கர் அரசு நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய முயன்றதாக இருநூற்று அறுபத்தி இரண்டு முறையற்ற பத்திரங்கள் சிக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.